Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். கோதுமை இனிப்பு சீடை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோதுமை மாவு இனிப்பு சீடை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அடுத்ததாக கோதுமை மாவு எடுத்துக்கிட்ட அதே கப் அளவுக்கு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வெல்லத்தை நம்ம பாகு ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு கம்பி பதம் எதுவுமே வேண்டாம். நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். பாருங்கள், நமக்கு வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெல்லத்தை இருத்துட்டு நம்ம கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குங்கிறதுனால நம்ம ஒரு கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம கையால் ஒரு வாட்டி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நமக்கு இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நமக்கு சூடாயிருச்சு. மாவுமே நமக்கு ரெடியாக தான் இருக்குது. நம்ம வந்து குட்டி குட்டி பீஸாக நமக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு இது போல் கையாலே நம்ம விரல்களாலேயே நல்லா உருட்டிட்டு நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு விரல்களாலேயே நம்ம உருட்டிட்டு நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம்.
நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்ல பபுள்ஸ் எல்லாமே நமக்கு அடங்கிருச்சு. நம்ம அந்த டைமில் ஆயிலை இருத்துட்டு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம்.
ஒழுங்கா சாப்பிட்டியா? ஒரு கலெக்டரா நான் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் அவளோட நியூட்ரிஷன் விஷயத்துல நான் எந்த சான்ஸும் எடுக்க மாட்டேன். அதே மாதிரி என் செல்லத்தோட விஷயத்திலையும் டெங்கு, சிக்கன் குனியா பரப்ப போற கொசுக்கள் விஷயத்திலையும் எந்த சான்ஸும் எடுக்க மாட்டேன். அதுக்கு தான் ஆல் அவுட். ஏன்னா ஆல் அவுட் மட்டுமே இந்தியன் மெடிக்கல்
பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக இருக்கிற மாவையுமே இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிட்டு நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம்.
ஹால் டைல்ஸை பார்த்து ரம்யா சொன்னா, பியூட்டிஃபுல், வாவ், லவ்லி, கிச்சன் டைல்ஸ் wonderful. எல்லாமே லக்ஷ்மி செராமிக்ஸ்ல வாங்கினதுன்னு சொன்னேன். சூப்பர் செலெக்ஷன், பெர்ஃபெக்ட் மேட்ச்னு எல்லாரும்.
பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிட்டு நமக்கு ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. நம்ம ஒரு வாட்டி இது போல் கலந்து விட்டுறலாம்.
புதிய அல்ட்ரா லிக்விட் டிடர்ஜென்ட் மங்களன் மங்கள் வீட்டு உபயோகப் பொருட்களின் சங்கமம் திருச்சி அண்ட் சேலம் மற்றும் லயன் நியூசிலி.
பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. பபுள்ஸுமே நல்லா அடங்கிருச்சு. நம்ம ஆயிலை இருத்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பாத்திரத்தில் நம்ம இதையுமே நம்ம எடுத்து வச்சிடலாம்.
சீக்கிரம் வாங்க சார், அவன் தப்பிச்சிட போறான்.
பாருங்கள், மீதி இருக்கிற மாவுலையுமே நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நான் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். நம்ம இதை அப்படியே ஆயிலில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப ஈஸியாகவே நம்ம செய்யலாம். ரெண்டே பொருள் மட்டும் இருந்தால் போதும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆயிலை எடுத்துகிட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த பாத்திரத்துலையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு கோதுமை மாவு இனிப்பு சீடை சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கோதுமை மாவு இனிப்பு சீடை நமக்கு எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு.
சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கிட்டோம்னா அதே கப் அளவுக்கு அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கிட்டால் நமக்கு சரியாக இருக்கும். இதுவே 2 கப் அளவுக்கு நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட பொருட்களை வந்து கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.